நண்பர்களே, இந்தியா-சீனா எல்லை மோதலால் குலுங்கும் உலகம் என்ற தலைப்பு கேட்கும் நொடிக்கே உங்கள் மனசில் பல கேள்விகள் முளைக்கும். இமயமலையின் நீண்ட முதுகெலும்பை தொடர்ந்து ஓடும் கட்டுக்கோப்பற்ற மலையஞ்சல்கள், மலை காற்றில் பனியாக உறையும் இரவுகள், ஆக்சிஜன் குறைந்த உயரப் பிரதேசங்கள், அங்குதான் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் என்று அழைக்கப்படும் அந்த கற்பனை கோடு. வரைபடத்தில் ஒரு கோடு போலத் தெரிந்தாலும் அங்கே நிற்கும் ஒவ்வொரு படைவீரனும் சுள்ளிக்கல் மீது சாய்ந்திருக்கும் தேசத்தின் மரியாதையை பாதுகாக்கிறான். பனி, பாறை, பள்ளத்தாக்கு இவையெல்லாம் மட்டும் அல்ல, அங்கே ஒவ்வொரு அடி முன்னேறும் போது அரசியலும் இராஜதந்திரமும் உலக பொருளாதாரமும் அவருடன் இணைந்து நகர்கிறது. இன்று அந்த எல்லைப் பகுதியில் எழும் சிறு சத்தமே உலக சந்தைகளின் நரம்பை நெருக்கும் அளவுக்கு தீவிரமாகிவிட்டது. கடந்த தசாப்தங்களில் பல முறை திருப்பமும் திடீர் பதற்றமும் பார்த்தாலும் இப்போது நிலைமை வெறும் எல்லைக் கண்காணிப்பை கடந்துவிட்டது. அங்கு ஒரு உட்கொள்ளை குளிர்போர், இடமிடமாக குதிர்கொள்ளும் கட்டமைப்பு போட்டி, குன்றின் ஓரம் வரை படைத்தளம், எரிபொருள் கிடங்கு, அவசர மருத்துவ மையம், முன்னணிக்கு உருளும் எல்லைச் சாலை இவை அனைத்தும் துரிதமாக எழுந்திருக்கின்றன. சீனா தனது பக்கம் பல அடுக்கு அடிப்படை வசதிகளை விரைவில் எழுப்ப ஆரம்பித்ததும் இந்தியா புதிய இந்தியா எனும் உறுதியோடு பதிலடி வேகத்தில் எல்லை பாதைகளையும் பாலங்களையும் அமைத்து முன்னேறியது. மலைக்குக் குட்டம் போல ஒரு வாகனப் பாதை முடிந்த இடம் மற்றொரு பாதைக்கு வழிகாட்டியது. காற்றில் பறக்கும் ஹெலிபோர்ட்டுகள், திடீர் தள்ளுபடியுடனான குளிர்கால உடைகள், உயர பிரதேச ஆக்சிஜன் நிலையங்கள் எல்லாம் முன்கணிப்பு திட்டமிடலோடு செயல்படுத்தப்பட்டது. இந்த எல்லை மோதல் வெறுமனே இரண்டு அணிகளின் அசைவும் எதிர் அசைவும் அல்ல. இதன் பின்னால் பல அடுக்குகளால் பின்னப்பட்ட உலகப் பலகை களமாடிக் கொண்டிருக்கிறது. ஆசியாவின் வணிகத் துடிப்பு, இந்தி பசிபிக் கடல் பாதையில் கனிமங்கள், எரிசக்தி, அரிய பூமி தாதுக்கள், அரைக்கட்டி சில்லுகள் இவையெல்லாம் அடுக்கடுக்காக ஒரே சங்கிலியில் கட்டுண்டிருக்கின்றன. இங்கே ஒரு தவறான அடி உணவு எரிசக்தி விலைகளை உயர்த்தும். அங்கே ஒரு தவறான பார்வை தொழில்நுட்ப விநியோகத்தை தடுக்கும். இந்த முறை உலகம் எச்சரிக்கையாக இருக்கிறது. ஏனெனில் மலைச்சரிவின் ஓரம் விழுந்த ஒரு கல் கூட கீழே உள்ள பன்னாட்டு சந்தைகளில் புயலை கிளப்பிவிடும்.
இந்தியா என்ன செய்கிறது? ஒரு கைப்பக்கத்தில் உறுதியான பாதுகாப்பு, மறுகை பக்கத்தில் திடமான இராஜதந்திரம். எல்லையில் நம்முடைய படை உயர பிரதேச பேயார் முறை பயிற்சியில் ஈடுபட்ட, பல பருவங்களில் தங்கி போரிட்ட அனுபவம் கொண்ட படைத்துறை, துணை நின்று உளவுத்துறை கண், அதோடு மிக நுணுக்கமான கண்காணிப்பு கருவிகள். பனிக்கட்டியின் மேல் சாய்ந்து நின்ற கேரிசன் கூட அசையாமல் துல்லியமான தகவலை தலைமையகத்துக்கு அனுப்புகிறது. இரவு நேரத்தில் வெப்பமயமான கண்கள் போல பணியாற்றும் சென்சார் வலைகள், பருவமழை கூட தடையின்றி அமைதியாகச் செல்ல வேண்டிய உணவு எரிபொருள் அடுக்குத் திட்டங்கள். இவை அனைத்தும் ஒரு பெரிய கைக்கடிகாரத்தின் கோகுலங்கள் போல ஒத்திசைந்து இயங்குகின்றன. அதே நேரத்தில் உலக அரங்கில் இந்திய குரல் துணிவாகவும் தெளிவாகவும், எல்லை பாதுகாப்பு எங்கள் உரிமை, எல்லை அமைதி எங்கள் விருப்பம், ஆனால் உரிமை மீறப்பட்டால் நாம் மண்டியிட மாட்டோம் என்று கூறுகிறது. சீனாவின் கணக்கு என்ன? மலைக்கு கீழ் பதுங்கும் கணக்குகள் எப்போதும் மேஜை மீதிருக்கும் கணக்குகளோடு ஒத்துவராது. ஆசியாவில் வலிமைக்கோடு மாறும்போது உற்பத்தி திறன் எந்த பக்கம் சாய்கிறது? கடற்பாதை யாரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? தொழில்நுட்பத்தின் மேல் அடுக்கு யாரின் கையில் இருக்கிறது? இந்த கேள்விகளில் முன்னிலை பிடிக்க வேண்டும் என்பதுதான் பக்கவாதம். எல்லையில் மிதக்கும் அழுத்தம், வர்த்தகத்தில் காட்டப்படும் கட்டளைகள், சைபர் வலையில் பரவப்படும் சீர்குலைப்புகள், இந்த மூன்றும் ஒரே விரலின் வெவ்வேறு அசைவுகள். ஆனால் ஒரு விஷயம், இமயமலை யாருடைய விளையாட்டு மைதானமும் இல்லை. அங்கே ஒவ்வொரு அங்குலமும் நிலக்கட்டு அல்ல, நியாயக்கட்டு. இந்த நிகழ்வுகளுக்கு உலகம் எப்படி பதிலளிக்கிறது? ஒரு பக்கம் இந்தோ பசிபிக் கூட்டணிகள் இறுக்கப்படுகின்றன. மற்றொரு பக்கம் பிராந்திய அரங்குகள், தெற்காசிய ஒத்துழைப்பு வட்டங்கள், பன்முக பாதுகாப்புக் குழுக்கள் கூடுதல் சந்திப்புகளை நிர்ணயிக்கின்றன. ஆற்றல் பாதுகாப்பு பேச்சுவார்த்தைகள் தீவிரமாகின்றன. அரைக்கட்டி சில்லுத்துறையில் மாற்றுச் சங்கிலி திட்டங்கள் நகரத் தொடங்குகின்றன. அரிய பூமித் தாதுக்களில் மாற்று விநியோகம் உருவாக்கப்படுகின்றது. லே, தவாங், லடாக், அருணாசலத்தின் கடுங்குளிர் எல்லைச் சாவடிகளில் நடக்கும் ஒரு விவாதம் டோக்கியோ, சிட்னி, பாரிஸ், வாஷிங்டன் அலுவலக அறைகளிலும் அதிர்வலைகளை உருவாக்குகிறது. ஏனெனில் எல்லை அமைதி சீரும் நேர்த்தியும் கொண்ட உலக வர்த்தகத்தின் மூச்சாகிவிட்டது. இந்தியா ஏன் அமைதி ஆனால் உறுதி என்ற பாதையை தேர்ந்தெடுக்கிறது? அனுபவம் கற்றுக் கொடுத்த பாடம் இதுதான். ஒரு கோழை அமைதி என்று எதுவும் இல்லை.
அமைதிக்கு எலும்பு தண்டு தேவை. அது எல்லை தயார் நிலை, பொது நிர்மாணம், தொழில்நுட்பத்தில் தன்னிறைவு, உள்நாட்டு ஒற்றுமை, உலக அரங்கில் நம்பிக்கை. எல்லையில் நாம் குளிர்கால அவசர கட்டமைப்பு என்ற திட்டங்களை விரிவுபடுத்தியிருக்கிறோம். மலைப்பாதை களவாடி கிடக்கும் இடங்களில் பாலம் அமைப்பு, நிலச்சரிவு பெருகும் இடங்களில் முன்கூட்டியே இடைநிலை களஞ்சியம், ஆக்சிஜன் குறைபாட்டை சமாளிக்க கைமாற்று மருத்துவப் பிரிவு, இருட்டிலும் பனியிலும் இயங்கும் மின்சாரக் கட்டமைப்புகள். தளவாடம் தடைப்பட்டால் வீரன் களைப்படுவான், வீரன் களைப்படுத்தப்பட்டால் எல்லை களைப்படையும். எனவே தளவாடம் நம் மூச்சுக்குழ குழாய்கள். எல்லை பேச்சுவார்த்தைகள் எளிதா? இமயமலை பாதையில் பேச்சுவார்த்தை என்பது வரைபடத்தில் கோடு இழுக்கும் வேலை அல்ல. ஒவ்வொரு கயிற்றும் இரண்டு முனைகள் கொண்டது, அழுத்தமும் சமரசமும். மாதங்களுக்கு நீளும் கொர்ப் கமாண்டர் நிலை சந்திப்புகள், இடைக்கால ஆயுதமில்லா பகுதிகள், இடைவெளி பந்திகள், கண்காணிப்பு முறைகளின் ஒப்புதல், ஒவ்வொன்றும் இடம், காலம், நம்பிக்கை என்ற மூன்று விளிம்புகளில் சமநிலை பிடிக்க வேண்டும். ஏனெனில் மலை தாழ்வாரம் ஒவ்வொரு காலத்திலும் மாறும். பனி உருகுகிறதா? காற்றின் திசை எது? ஒரு தவறான கணமே கல்லையும் கன்மலையையும் குண்டகாற்றையும் ஒன்றாக எடுத்தெறியும். இதற்கு நடுவில் இந்தியாவின் உள்நாட்டு வலிமைகள் என்ன? பொருளாதார இயந்திரங்கள் மிரட்டும் வேகத்தில் சுழலுகின்றன. அடிப்படை நிறுவல்கள், பாதைகள், ரயில்கள், சுரங்கங்கள் வடபகுதிக்கு பட்டு இறுக்கமாக்கப்படுகின்றன. உள்நாட்டு தயாரிப்பில் தன்னிறைவு, பாதுகாப்பு உற்பத்தி முதல் தேசிய பாதுகாப்பு தொழில்நுட்பம் வரை புதிய அடுக்குகள் சேர்க்கப்படுகின்றன. அந்நிய சப்ளை சங்கிலியில் ஒரே வலிமையில் ஒட்டியிருக்காமல் பல வழித்தளங்களில் இணைப்பு உருவாக்கும் முயற்சிகள் தீவிரமடைந்துள்ளன. சார், எல்லையில் சிக்கல் என்றால் சந்தையில் அதிர்ச்சி. இந்த கணக்கை உலக முதலீட்டாளர்களும் அறிவர். அதனால் இந்தியா முடங்காத இயந்திரம் என்ற நம்பிக்கை உருமாறி நிற்கிறது. சீனாவுக்குள்ளும் சிக்கல்கள் இருக்கின்றன. சந்தை தயக்கம், ரியல் எஸ்டேட் மிகை, இளைஞர் வேலைவாய்ப்பு சுருங்கல் இவை எல்லை அசைவுகளில் கூட மெதுவாக பிரதிபலிக்கின்றன. எல்லையில் காட்டப்படும் உறுதி மௌனமாகத்தான் செலவு கேட்கும். உணவு, எரிபொருள், போக்குவரத்து, குளிர்காலத் தங்குமிடம், மருத்துவ கையிருப்பு ஒவ்வொன்றும் கணக்கிலாத ரூபாய். நீண்ட பாத்திரத்தில் சமைக்கும் இந்த களப்போரில் ஒழுங்கான நிர்வாகம் என்பதே முக்கிய மசாலா. இங்குதான் இந்தியாவின் நெடுந்தொலை கணிப்பு பலம் வெளிப்படுகிறது. இப்போது உலகளாவிய விளைவு பற்றி நினைவு கூருங்கள். எல்லையில் ஒரு தவறான அசைவும் கடலோர எண்ணெய் விலையும் உயர்வடையும்.
அரைக்கட்டி சில்லுகளின் போக்குவரத்து பின்தங்கும். அரிய பூமித் தாதுக்கள் விநியோகம் சுணக்கம் அடையும். அதற்குப் பிறகு உலக தொழில்நுட்ப உற்பத்தி டவுன் டைம் எடுக்கிறது. கார் தொழில் முதல் கைபேசி தொழில் வரை ஜஸ்ட் இன் டைம் எனும் கணக்கு புத்தகம் ஜஸ்ட் இன் கேஸ் எனும் பாதுகாப்பு புத்தகத்தை தேட ஆரம்பிக்கும். இந்த பிணைப்பை எல்லோரும் புரிந்துவிட்டார்கள். அதனால்தான் எல்லைப் பெருக்கம் உலகப் பெருக்கமாகத் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இந்தியா என்ன சொல்கிறது? அமைதி எங்கள் தேர்வு, பாதுகாப்பு எங்கள் உரிமை, ஒற்றுமை எங்கள் வலிமை. எல்லையில் எவன் நெருங்கினாலும் நம் வீரர்கள் கையடக்க வெப்பத்திலும் கொந்தளிப்பு காற்றிலும் கண்காணிப்பை விடமாட்டார்கள். ஆள் நெருக்கம், ஆயுத விதிமுறைகள், ஆயுதமில்லா மோதல் கட்டுப்பாடுகள் இவை அனைத்தையும் நம் தரப்பில் வீரத் துணிவோடு கடைபிடித்தபடியே அதிகரிப்பு வேண்டாம், ஆனால் சுருங்குவதும் இல்லை என்ற கோட்பாட்டை தழுவிக் கொண்டுள்ளோம். பதற்றம் எங்கு பரவுகிறதோ அங்கே இராஜதந்திரம் உடனடியாக பனியாக பரவ வேண்டும். அதற்காகவே பல்தரப்பு அரங்குகளை நாம் இயக்கத்தில் வைத்திருக்கிறோம். இப்போது கேள்வி, இந்த மோதல் எங்கே இறங்கும்? நிரந்தர களம் எதுவும் இல்லை. ஆனால் நிரந்தர உண்மை ஒன்று, இமயமலை எல்லையில் அமைதி என்பதை பாதுகாப்பதற்கு வலிமையும் அறிவும் அமைதியும் ஒன்றாகவே நடனமாட வேண்டும். இந்தியா அந்த மூன்றையும் ஒரே சமநிலைப்படுத்தலில் வைத்திருக்கிறது. உலகம் இதை பார்த்து கொண்டிருக்கிறது. ஏனெனில் இங்கே ஏற்படும் தீர்வு நாளைக்கு உலகத்தின் சென்சிட்டிவ் கருவிகளுக்கு மாதிரியாகும். இது வெறும் எல்லைச் செய்தி அல்ல, இது இந்தியாவின் மனவூக்கக் கதை. பனி பூத்த மலையோரத்தில் உறைந்த காற்றுக்குள் நின்று காவல் காக்கும் நம் வீரனின் மூச்சில் இந்தியாவின் மரியாதை இருக்கிறது. தூரத்திலிருந்து துல்லியமாக வழிநடத்தும் கட்டுப்பாட்டு அறையின் அமைதியான அறிவில் இந்தியாவின் புத்திசாலித்தனம் இருக்கிறது. வெளிநாட்டு மேடையில் தெளிவாகச் சொல்லும் நம் இராஜதந்திரக் குரலில் இந்தியாவின் நம்பிக்கை இருக்கிறது. இந்த மூன்றும் இணைந்து உலகத்திற்கு ஒரு செய்தி கொடுக்கின்றன. நாங்கள் யாரையும் தூண்டமாட்டோம், ஆனால் எவரும் நம்மை தூண்ட முடியாது. நண்பர்களே, இந்த கதை இன்னும் முடிந்துவிடவில்லை. இது ஒரு நீண்ட பாதையின் அடுத்த மலை வளைவு மட்டுமே. ஒவ்வொரு வளைவிலும் எச்சரிக்கை, ஒவ்வொரு படியிலும் தன்னம்பிக்கை, ஒவ்வொரு கூட்டத்திலும் தெளிவு. இவைகளோடு இந்தியா முன்னேறுகிறது. உலகம் குலுங்கி பார்த்தாலும் இந்தியாவின் மனம் குலையாது. எல்லை அமைதி என்ற இலக்கு, அது வெறும் வரைபட இலக்கல்ல, அது நம் தலைமுறைகளின் பாதுகாப்புக் கொடி. அதனால்தான் இன்றும் நாளையும் எதையும் சொல்வதற்கு முன் நம் நாட்டின் குரல் இதுதான். அமைதி வேண்டுமென்றால் மரியாதை வேண்டும், மரியாதை வேண்டுமென்றால் உறுதி வேண்டும், உறுதி வேண்டுமென்றால் ஒற்றுமை வேண்டும்.
இந்த போர்வெளி பனியில் எழுதப்பட்ட கதையல்ல, அது நம் மனங்களில் பொறிக்கப்படும் நினைவுக்கல். நீங்கள் இந்த கதையின் நம்பிக்கையை பகிர்ந்தால், உங்கள் உள்ளத்திலிருந்து ஒரு வரி எழுங்கள். இந்த எல்லை எங்கள் உயிர்வாய். இந்த நாட்டின் மரியாதை எங்கள் பொறுப்பு. இந்தியா, அமைதியில் வலிமை, வலிமையில் அமைதி. ஜெய் ஹிந்த்.